Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் பதினான்கு. கிடைத்துள்ள அத்தனை ஆதாரங்களையும் வைத்து இறுதியாக கிடைத்த உடல் காயத்ரியுடையதுதான் என கணேசனின் மூலம் உறுதியான பின் தன் உடன் இருப்பவர்களிடம் அடுத்த கட்ட வேலைகளை செய்ய சொல்லிவிட்டு தானே நேரில் சென்று காயத்ரியின் அலுவலகத்தில் விசாரிக்க முயன்றான் சஞ்சய். அதில் அங்கு வேலையில் இருக்கும் யாருக்கும் ஒரு மாதத்திற்கு முன் மதுரையில் திருமணம் நடக்கவில்லை என்பது மிக தெளிவாக உறுதியாகியது. அடுத்து அங்குள்ளவர்கள் யாரும் மதுரைக்கோ இல்லை வேறு ஊருக்கோ காயத்ரியோடு செல்லவில்லை என்பதும் தெளிவாக, வேறு யாரோடாவது காயத்ரியுடன் சென்று இருக்கக்கூடுமா என்ற கோணத்தில் அவளின் நெருங்கிய நட்பு வட்டத்தை பற்றி விசாரிக்க துவங்கினான் சஞ்சய். அதில் அதே அலுவலகத்தில் வேலை செய்யும் ராணி என்ற பெண் தன்னை காயத்ரியின் நெருங்கிய தோழி என அறிமுகப்படுத்தி கொண்டு பேச துவங்கினாள். எவ்வளவு நாளா உங்களுக்கு காயத்ரியை தெரியும் என்றான் சஞ்சய். நான் இங்க வேலைக்கு சேர்ந்ததுல இருந்தே பழக்கம் சார். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா நாங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்று ராணிக்கும் கூட காயத்ரியின் இந்த மதுரை பயணம் பற்றி தெரிந்திருக்கவில்லை என்பது ஆச்சரியத்தை கொடுத்தது. அப்படின்னா அவங்க இந்த மூணு நாள் ஏன் வேலைக்கு வரலன்னு உங்களுக்கு தோணலையா? நீங்க இதை பத்தி அவங்க கிட்ட கேட்கலையா என சஞ்சய் கேட்கவும், இல்ல சார், அவ முதல்லையே மூணு நாள் நான் வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லி இருந்தா. நாங்க ஃபேமிலி டூர் போறோம்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா. ஆனா அவ காணோம்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து விசாரிக்கும் போதுதான் எனக்கு ஷாக்கா இருந்தது. ஃபேமிலி டூர் தானே போறேன்னு என்கிட்ட சொன்னா, அவர்கிட்ட ஏன் ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறவங்க கல்யாணம்னு சொல்லணும்னு எனக்கு புரியவே இல்லை என்றவள் பின், ஒருவேளை அவங்க ஹஸ்பண்ட் மேல இதுல ஏதாவது தப்பு இருக்கான்னு பாருங்க சார், எனக்கு அவர் மேலதான் லேசா சந்தேகமா இருக்கு என்றாள். அதில் மெலிதாக சிரித்து கொண்ட சஞ்சய், இல்ல அவர் இதுல எதுவும் செய்யல, அவர் அந்த மூணு நாளும் அவங்க ஃபேமிலியோட தான் இருந்திருக்காரு என்றவன், சமீபமா உங்க ஃப்ரெண்டோட பேச்சிலோ இல்லை நடவடிக்கையிலோ ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சதா? நல்லா யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு சின்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சா கூட சொல்லுங்க எனவும், அப்படி எதுவும் என யோசனையில் ஆழ்ந்தவள், ஆ ஆமா சார், சமீபமா அவளுக்கு நிறைய ஃபோன் வந்துகிட்டே இருந்தது, அவளும் உடனே எழுந்து வெளியே போய் பேச ஆரம்பிச்சிடுவா என்றாள் ராணி. ஓ, அது என்ன மாதிரி ஃபோன், யார் பேசினாங்கன்னு ஏதாவது தெரியுமா என சஞ்சய் கேட்கவும், அது தெரியல சார், அவளுக்கு எப்பவுமே அடிக்கடி ஃபோன் வரும், அதிகமா அவளுடைய ஹஸ்பண்ட் தான் கூப்பிடுவாரு, சாப்பிட்டியா, என்ன செய்யறியான்னு, இது மாதிரியான சாதாரணமான பேச்சு தான் இருக்கும். ஆனா அப்போ எல்லாம் அவ எழுந்து வெளியே போக மாட்டா, இங்கேயே உக்காந்துதான் சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பா. இப்போதான் சமீபமா ஃபோன் வந்தாலே உடனே வெளியே எழுந்து போக ஆரம்பிச்சா, அதனாலதான் இது என் மனசுல அப்படியே பதிஞ்சு போச்சு என்றாள் ராணி. ஓ என அதை உள்வாங்கி கொண்டவன், இப்படி எவ்வளவு நாளா ஃபோன் வருதுன்னு தெரியுமா என்றான் சஞ்சய். ஒரு ரெண்டு இல்ல மூணு மாசமா இருக்கும்னு நினைக்கிறேன் சார் என சரியாக சொல்ல முடியாமல் தயக்கத்தோடு ராணி இழுக்கவும், சரி ஓகே, உங்க ஃப்ரெண்டு குணம் எப்படி என அடுத்த கேள்வியை கேட்டிருந்தான் சஞ்சய். அவ ரொம்ப நல்ல டைப் சார், அமைதியான குணம், எந்த ஹெல்ப் கேட்டாலும் உடனே செய்வா, இன்னும் சொல்ல போனா எங்களோட நட்பு கூட அப்படிதான் தொடங்கியது என்றாள் ராணி. யோசனையோடு கேட்டுக்கொண்டவன், சரி சமீபமா அவங்க கையில பணம் அதிகமா புழங்கியதா?
எனவும் நெற்றியை சுருக்கி யோசித்தவள், அப்படி எதுவும் இல்லையே சார் என்று விட்டு, ஆனா சமீபமா அவளுக்கு பண நெருக்கடி தான் அதிகமா இருந்தது. அவ புதுசா வீடு கட்டிட்டு இருக்கா. அதனால அவ ஆபீஸ்ல இருக்கிற அத்தனை லோனையும் போட்டு இருந்தா சார் என கூடுதல் தகவலையும் கூறினாள் ராணி. ஓ என தனக்கு தெரிய வந்த இந்த புதிய தகவலை மனதிற்குள் குறித்து வைத்து கொண்டவன், உங்க எம்டி பேர் என்ன, அவரை நான் பார்க்கணுமே என்றிருந்தான் சஞ்சய். அவங்க பேர் ஷில்பா சார். அவங்கள இன்னைக்கு பார்க்க முடியாது, வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபீஸ்க்கு வருவாங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்களுடைய பிஏ நம்பர் கொடுக்குறேன், நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க என்றதும் லேசாக திகைத்த சஞ்சய், உங்க எம்டி ஒரு லேடியா என்றான். ஆமா சார் என ராணி சொன்னதும், அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, அவரும் இந்த கம்பெனியில பார்ட்னரா என தன் சந்தேகத்தை சஞ்சய் முன்வைக்க, இல்ல சார், அவங்க ஒரு டிவோர்ஸி என்றிருந்தாள் ராணி. ஓ, இங்க மேல் ஸ்டாஃப்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க என அடுத்து சஞ்சய் கேட்டதற்கு அவன் முற்றிலும் எதிர்பாராத விதமாக, இங்க மேல் ஸ்டாஃப்ஸ் யாருமே கிடையாது சார், எல்லாமே ஃபீமேல் ஸ்டாஃப்ஸ் தான் என முடித்திருந்தாள் ராணி. இது சஞ்சய்க்கு மேலும் குழப்பத்தை கொடுத்தது. இதுவரை நடந்திருந்த இரண்டு கொலைகளுக்குமான காரணமாக இவர்கள் நினைத்திருந்த அந்த பெண்களுக்கு உயர் அதிகாரிகளுடனான தொடர்பு இங்கு இருக்க வாய்ப்பில்லை என்பது புரிய, ஆனால் அதே முறையில் இங்கு கொலை நடந்திருப்பதற்கான காரணம் என்னவென்று புரியாமல் திகைத்தவனுக்கு முதலில் அந்த காரணத்தை கண்டறிய வேண்டி இருந்தது. இதுவரை வைக்கப்பட்டிருந்த அத்தனை புள்ளிகளையும் இணைத்தால் இதற்கான விடையும் கிடைத்துவிடும் என்ற கோணத்தில் யோசித்துக் கொண்டு இங்கு வந்திருந்தவனுக்கு இப்போது அனைத்தையும் மீண்டும் முதலில் இருந்து ஆரம்பிக்க வேண்டிய நிலை. ராணியிடம் அந்த பிஏவின் அலைபேசி எண்ணை வாங்கி கொண்டு கிளம்ப எழுந்தவன் மீண்டும் அமர்ந்து, அவங்க பண நெருக்கடியில இருந்தாங்கன்னு சொன்னீங்க இல்ல என கேட்கவும், ஆமா சார், வீடு கட்டுறதுனால கொஞ்சம் நெருக்கடியில இருந்தா என்றாள் ராணி. உம் பிறகு அதுக்கு எப்படி ஏற்பாடு செஞ்சாங்கன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா என்றவனுக்கு சற்றும் யோசிக்காமல், அவ ஆபீஸ்ல எல்லா லோனும் ஆல்ரெடி போட்டாச்சு சார், இதுக்கு மேல அவளால எந்த லோனும் எடுக்க முடியாது. போன வருஷம் அவங்க அம்மாவோட ஆப்ரேஷனுக்காக போட்ட லோனே இன்னும் முடியல. அதனால அவளால ஆபீஸ்ல ஓரளவுக்கு மேல லோன் வாங்க முடியாத சூழ்நிலை. ஸோ இங்க இருக்க எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்தா யாரும் அவ்வளவு பணம் கொடுக்க முன் வரல. அவங்களுக்கும் இது சின்ன அமௌண்ட் இல்லையே சார். அதுக்கு பிறகு என்ன செஞ்சான்னு எனக்கு தெரியல சார். லோன் கிடைச்சதான்னு கூட எனக்கு எதுவும் தெரியல என்று முடித்து விட்டாள் ராணி. அவள் சொன்ன அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டவன் பிறகு கம்பெனியின் முதலாளியிடம் பேசிக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு எழுந்து வெளியில் வர கதவை திறக்கவும் சரியாக அந்த பக்கம் இருந்து ஒரு பெண்ணும் அதே நேரம் கதவை திறக்க முயன்று கொண்டிருந்தாள். அதில் இருவருமே கண்ணாடி வழியே மற்றவரை பார்த்துவிட்டு ஒருவருக்கு ஒருவர் வழிவிட்டு விலகி நிற்க இருவரும் அதனால் கதவை திறக்காமல் தள்ளி நிற்க வேண்டிய நிலை அங்கு உருவானது. பின் சஞ்சய் சிறு சைகையில் அந்த பெண்ணுக்கு புரிய வைத்துவிட்டு தானே கதவை திறந்து கொண்டு முதலில் வெளியேற அந்த பெண் சஞ்சய் படியில் இறங்கி செல்வதற்கு வாகாக வழிவிட்டு தள்ளி நின்றாள். அதை ஒரு தலையசைப்போடு ஏற்றுக்கொண்டு இரண்டு படிகளை வேகமாக இறங்கியவன் பின் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைய முயன்ற அந்த பெண்ணை நின்று திரும்பி பார்த்து எக்ஸ்கியூஸ் மீ என்றான் சஞ்சய். அதில் அந்த பெண் என்னவென்பது போல நின்று திரும்பி பார்க்கவும், உங்களை எங்கேயோ பார்த்தது போல இருக்கு, நாம இதுக்கு முன்ன எங்கேயாவது சந்திச்சிருக்கோமா என சஞ்சய் கேட்கவும் இல்லை என்பது போல அசைந்தது அந்த பெண்ணின் தலை.
ஓ, உங்க பேர் என்ன என சஞ்சய் இன்னும் யோசனையோடான நெற்றி சுருக்கத்தோடு அந்த பெண்ணின் முகத்தையே பார்த்தவாறு கேட்டிருக்க, கோப்பெருந்தேவி என்றிருந்தாள் அமைதியான குரலில் அந்த பெண். இதற்கு முன் கேள்விப்பட்ட பெயர் போல அது இல்லை என்றாலும் கூட அந்த முகம் எங்கோ பார்த்தது போலான உணர்வை சஞ்சய்க்கு ஏற்படுத்தியதில், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்ன நாம எங்கேயோ பார்த்திருக்கோம் என்றான் மீண்டும் சஞ்சய். அதில் அவ்வளவு நேரம் இருந்த பொறுமை அந்த பெண்ணுக்கு காணாமல் போயிருக்க, உங்களுக்கு தான் என்னை பார்த்தது போல இருக்கு சார், அப்போ நீங்க தான் யோசிக்கணும், எனக்கு உங்களை பார்த்த ஞாபகம் இல்லை என்றவள், எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என அங்கிருந்து விலகி சென்றுவிட, அந்த பெண் சொல்லி சென்றதில் உள்ள நியாயம் புரிய தன்னிடம் பேச பிடிக்காமல் விலகி செல்வதிலேயே கவனமாக இருந்த பெண்ணை கண்டு உண்டான புன்னகையோடு, இன்னும் எனக்கு தமிழில் பிடிக்காத ஒரே வார்த்தை போலீஸ்னு சொல்ற ஆட்கள் இந்த உலகத்துல நிறைய இருக்காங்க போலவே என தனக்குள்ளேயே சொல்லியவாறு படி இறங்க துவங்கிய சஞ்சயின் மனதிற்குள் மீண்டும் மீண்டும் அந்த முகம் எங்கேயோ பார்த்தது போலான ஒரு உணர்வை தோற்றுவித்துக் கொண்டே இருந்தது. அங்கிருந்து கிளம்பி நேராக காவல் நிலையம் சென்ற சஞ்சய் முதல் வேலையாக தற்போது இறந்த காயத்ரியின் கணவன் கணேசனைத்தான் வரவழைத்தான். காதல் மனைவியை இழந்த துயரம் முகத்திலும் விழிகளிலும் அப்பட்டமாக தெரிய சோர்ந்து போய் வந்த கணேசனை அமர வைத்தவன், சாரி மிஸ்டர் கணேசன், உங்களை இந்த நிலையில தொந்தரவு செய்யறதுக்கு முதல்ல மன்னிச்சிடுங்க. ஆனா எங்களுக்கு வேற வழி இல்லை. இந்த வழக்கை நாங்க சரியான கோணத்துல கொண்டு போகணும்னா அதுக்கு உங்க ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. அப்போதான் உங்க மனைவியை இந்த ஒரு நிலைக்கு ஆளாக்கினவங்களை கண்டுபிடிச்சு தண்டிக்க முடியும் என ஆறுதலான வார்த்தைகளோடு பேசினான் சஞ்சய். ஆனால் அதற்கு நேர் மாறான ஆவேச குரலில், கண்டுபிடிங்க சார், கண்டுபிடிச்சு கண்டம் துண்டமா வெட்டி போடுங்க சார், அவனை தூக்கல போடுங்க சார். என் மனைவி என்ன சார் தப்பு செஞ்சா? சின்ன குழந்தை மாதிரி சார் அவ. அவளை போய் இப்படி ஒரு நிலைக்கு கண் கொண்டு பார்க்க முடியல சார். அவ முகம் கூட சரியா தெரியல சார். என் குழந்தைங்க கேட்டா நான் என்ன பதில் சொல்வேன் சார்? எவ்வளவு அழகா இருப்பா சார், இடுப்பு வரை அவ்வளவு அடர்த்தியான முடி சார் அவளுக்கு. தினமும் பூ வச்சுக்காம அவளுக்கு வெளியில கிளம்பவே பிடிக்காது. அவ ஆசைக்காகவே தினமும் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன் தெரியுமா? இன்னைக்கு அந்த முடிய ஏதோ புல்லுக்கட்டை அறுத்து போட்டது போல கொதறி வச்சிருக்கான். என்ன ஒரு கொடூரமான மனசு சார் அவனுக்கு என்ற கணேசன் ஆவேசத்தில் படபடத்து கொண்டு இருந்தான். கணேசனின் மனநிலை தெளிவாக புரிந்ததில் அமைதியாக இருந்த சஞ்சய், சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க என்றவன், உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா என்று கேட்கவும், இல்ல சார், எனக்கு அப்படி யார் மேலேயும் சந்தேகம் இல்லை. எங்களை சார்ந்தவங்க, எங்களுக்கு தெரிஞ்ச யாரும் இப்படி செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை என உறுதியாக வந்தது கணேசனிடமிருந்து பதில்.
ஓகே, நீங்க வீடு கட்டிட்டு இருக்கீங்களா என்று அடுத்த கேள்வியை சஞ்சய் கேட்கவும், ஆமா சார் என்று பதில் வந்தது. உங்களுக்கு இதனால பணப்பிரச்சனை ஏதாவது வந்ததா என அடுத்ததாக துவங்கவும், நானெல்லாம் ரொம்ப சாதாரண நடுத்தர வர்க்க குடும்பத்தை சேர்ந்தவன் சார். என் மனைவியும் அப்படித்தான். பணப்பிரச்சனை இல்லாம எப்படி சார் நாங்க ஒரு வீடு கட்டி முடிக்க முடியும்? எல்லாமே லோன் தான். ரெண்டு பேரும் முடிஞ்ச வரைக்கும் எல்லா லோனையும் எடுத்து தான் இதை செஞ்சுட்டு இருக்கோம். எங்க கனவு வீடு சார் இது. ரெண்டு பேருமே பிறந்ததுல இருந்து வாடகை வீட்டிலேயே வளர்ந்தவங்க சார். நாங்க காதலிக்கிற காலத்துல இருந்தே எங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு அவ்வளவு கனவு கண்டிருக்கோம். சின்ன சின்னதா அதை நோக்கி ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சுதான் இந்த முயற்சியில இறங்கணும். ஆனா அது முடியறதுக்குள்ள இவளுக்கு இப்படி ஆயிடுச்சு. அந்த வீட்டுல தங்கி அழகு பார்க்க அவளுக்கு கொடுத்து வைக்கலையே சார் என்று அடித்து கொண்டு அழுதவன், அவளை எப்போ சார் என்கிட்ட கொடுப்பீங்க? அட்லீஸ்ட் அந்த உடம்பையாவது அந்த வீட்டுல வச்சுதான் சடங்கு எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன் சார் என்றான் கணேசன். ஒரு கணவனாக அவனின் மனநிலையும் உணர்வுகளும் புரிய சஞ்சய்க்குமே அந்த நொடியை ஜீரணிப்பது சற்று கடினமாகத்தான் இருந்தது. ஆனாலும் இப்போது கணேசனிடம் இதை பற்றி பேசுவதை தவிர வேறு வழியில்லையே என்ற எண்ணத்தோடு, கொஞ்ச நாளைக்கு முன்ன லோன் கிடைக்காம உங்க மனைவி கஷ்டப்பட்டதா தெரிய வந்தது. அதுக்கு பிறகு பணத்துக்கு என்ன செஞ்சீங்க கணேசன் என்ற சஞ்சயை புரியாமல் பார்த்தவன், இல்லையே சார், லோன் கிடைச்சிடுச்சே என்றான் கணேசன். இதில் சற்று குழப்பமான சஞ்சய், என்ன லோன் கிடைச்சதா, எப்படி, எங்க என மீண்டும் தெளிவுபடுத்திக் கொள்ள கேட்கவும், ஆல்ரெடி நாங்க சில லோன் எடுத்து இருந்ததுனால உடனடியா அடுத்த லோன் கிடைக்கல சார். அதுக்கு பிறகு அவங்க எம்டி மேடம் கிட்ட பேசி ஏதோ ஏற்பாடு செஞ்சு அவங்களே பர்சனலா லோன் அரேஞ்ச் செஞ்சு கொடுத்தாங்க. அதனால வழக்கத்தை விட வட்டி கொஞ்சம் அதிகமா கட்ட வேண்டி இருந்தது. ஆனா எங்களுக்கும் இதை தவிர வேற வழி இல்லையே சார், அதனால பரவாயில்ல சமாளிச்சுக்கலாம்னு நானும் சொல்லிட்டேன் என்றான் கணேசன். ஓ என அதை உள்வாங்கிக் கொண்ட சஞ்சய்க்கு, ராணிக்கு ஒருவேளை இதை பற்றிய விவரங்கள் தெரியலையோ என்ற எண்ணம் தோன்றவும், இதை பற்றி ஷில்பாவிடம் பேசும்போது விசாரித்துக் கொள்ளலாம் என குறித்து கொண்ட சஞ்சய் மேலும் ஒரு விஷயத்தை பற்றி கணேசனிடம் சொல்ல வேண்டி இருந்தது. அதை நேற்று கணேசனிடம் அவனின் மனைவி இறந்த தகவலை கூறும்போதே சஞ்சய் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அதை அப்போது சொல்ல முடியாத சூழ்நிலை. மனைவி இறந்ததை கேட்டதற்கே கணேசன் உடைந்து நொறுங்கி போய் கதறி அழுததை கண்டவனுக்கு காயத்ரி இறந்தபோது அவள் வயிற்றில் ஒரு மாத கரு இருந்தது என சொல்ல அந்த நொடி சஞ்சய்க்கு வார்த்தையே வரவில்லை. இதை சொல்லி மனைவியின் இழப்பை எண்ணி கலங்கி கொண்டிருக்கும் ஒரு மனிதனின் மனதை மேலும் உடைக்க விரும்பாமல் அப்போதைக்கு அமைதி காத்தவன் இன்னும் இதை கணேசனிடம் இருந்து மறைப்பது சரிப்பட்டு வராது என்ற எண்ணத்தோடு மெல்ல குரலை கனைத்து கொண்டு, மிஸ்டர் கணேசன், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், கொஞ்சம் மனசை தைரியப்படுத்திக்கோங்க, எமோஷனல் ஆகாதீங்க என துவங்கவும், என்ன சார் என அந்த ஆறுதல் வார்த்தைகளுக்கு நேர்மாறாக பதற துவங்கினான் கணேசன். ரிலாக்ஸ் என்று கூறிவிட்டாலும் கூட சஞ்சய்க்கு இதை சொல்ல சட்டென வார்த்தைகள் வரவில்லை. பின் மெல்லிய குரலில், உங்க மனைவி இறக்கும்போது அவங்க வயிற்றில் ஒரு மாத கரு இருந்திருக்கு என நிறுத்தி நிதானமாக சொல்லவும், வாய்ப்பே இல்லை சார் என சட்டென எழுந்து நின்றே விட்டிருந்தான் கணேசன். இங்க பாருங்க கணேசன், உங்க மனசு எனக்கு புரியுது. ஆனா இது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவல். அவங்களோட உடற்கூறு அறிக்கையில் இது தெளிவாக இருக்கு என சொல்லியவாறு இன்று முறைப்படி மாதவிடமிருந்து தனக்கு வந்திருந்த உடற்கூராய்வு அறிக்கையை கணேசனின் முன் நகர்த்தி வைத்தான் சஞ்சய். ஆனால் அதை கையில் கூட எடுத்து பார்க்காமல் சட்டென தள்ளிவிட்ட கணேசனின் முகத்தில் திடீரென தோன்றிய ஒரு ஒளியோடு, இதுக்கு வாய்ப்பே இல்லை சார், இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அந்த பொண்ணோட வயிற்றுல குழந்தை இருக்குன்னா அது நிச்சயமா என் மனைவியா இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ இது வேற யாரோவா தான் இருக்கும் சார். என் மனைவி எங்கேயோ உயிரோட தான் இருக்கா. ப்ளீஸ் அவளை எவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சு கொடுங்க சார். எப்படியாவது அவளை தேடி என் கையில ஒப்படைச்சிடுங்க, அது போதும் எனக்கு, ப்ளீஸ் சார் என கையெடுத்து கும்பிட்டு அழ துவங்கவும் கணேசனின் இந்த திடீர் அதிகப்படியான உணர்ச்சி வசப்பட்ட நிலைக்கான காரணம் புரியாமல் திகைத்தான் சஞ்சய். இங்க பாருங்க மிஸ்டர் கணேசன், அவங்க காயத்ரி தான் என்பதற்கான அத்தனை ஆதாரங்களும் கிடைச்சிருக்கு. நீங்களும் அதை உறுதிப்படுத்தி இருக்கீங்க. இப்போ திடீர்னு வந்து இப்படி மறுக்க என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்றான் சஞ்சய். சார், எங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க சார். அவங்கள எந்த கஷ்டமும் தெரியாம வளர்க்கணும்னு தான் எங்க ஆசை. அதனால தான் இரண்டு குழந்தைகளே போதும்னு குடும்ப கட்டுப்பாடு செஞ்சுக்கிட்டோம் என்றான் கணேசன். இது சஞ்சயையுமே திடுக்கிட வைத்தது. என்ன, உங்க மனைவி குடும்ப கட்டுப்பாடு செஞ்சிருக்காங்களா? எப்போ செஞ்சுக்கிட்டாங்க என பரபரப்பாக சஞ்சய் கேட்கவும், இல்ல சார், அவ செஞ்சுக்கல, நான் தான் செஞ்சுக்கிட்டேன். அவளுக்கு அந்த வலியை கூட கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன் சார். எங்க ரெண்டாவது பெண் பிறக்கும் போது காயு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா சார். ரெண்டுமே நார்மல் டெலிவரி தான். ஆனாலும் ரெண்டாவது குழந்தை பிறக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருந்தது என கவலையோடு பேசிக் கொண்டிருந்தவனுக்கு இனி என்ன சொல்லி புரிய வைப்பது என்பது போல பார்த்து கொண்டு இருந்தான் சஞ்சய்.